அனைவருக்கும் வணக்கம். சின்னதா ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. மடப்புரம் கோவில் காவலாளி அஜித் குமார் கொலை செய்யப்பட்ட அந்த வழக்குல ஆரம்பத்துல ஆறு காவலர்கள் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டாங்க. ஆனா கைது செய்யப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சு பேர் தான். அந்த டெம்போ டிராவல் வாகனத்தை ஓட்டிட்டு இருந்தார்ல அந்த ராமச்சந்திரன் அப்படிங்கிற நபர் மட்டும் கைது செய்யப்படல. அப்பவே நம்ம வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருந்தோம், ஏன் ஆறு பேரையும் சஸ்பெண்ட் பண்றாங்க ஆனா கைது மட்டும் இந்த மற்ற ஐந்து காவலர்களை பண்றாங்க, இந்த ராமச்சந்திரனை கைது பண்ணல அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தோம். பின்னாடி ஏதாவது அரசியல் பின்புலம் இருக்கா, இல்ல இவருக்கு வந்து கட்சியில ஏதாவது தொடர்பு இருக்கா, ஏன் இந்த ராமச்சந்திரனை மட்டும் விட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருந்தோம். பட் இப்ப அந்த கேள்விக்கான விடை அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. இந்த ராமச்சந்திரன் இந்த கைது செய்யப்படாம இருந்தார்ல, சஸ்பெண்ட் மட்டும் பண்ணப்பட்டு, சோ இந்த காவலர்கிட்ட சிபிஐ வந்து விசாரணை அப்படிங்கிறத நடத்தியிருக்காங்க. சோ அந்த விசாரணை மூலமா என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, நம்ம படங்கள்ல எல்லாம் பார்ப்போம்ல, ஒரு குற்றவாளியை போட்டு ஒரு நாலஞ்சு போலீஸ் வந்து ரொம்ப கொடூரமா தாக்குறாங்க, அடிக்கிறாங்க அப்படின்னா அங்க ஏதாவது ஒரு நல்ல போலீஸ் இருப்பாரு. ஏன்பா இப்ப இப்படி அடிக்கிறீங்க பாவம்பா அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அவரால் ஒண்ணும் செய்ய முடியாது. ஏன்னா அவரு அங்க ஒரு சாதாரண நபரா இருப்பாரு. அங்க இருக்கக்கூடிய நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்யறப்போ இவரு போய் ஏதாவது கேக்குறாங்கன்னா நீ ஒத்திட்டு நில்லு, உனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லி நம்ம சில படங்கள்ல பார்த்திருப்போம்ல. சோ அதே மாதிரிதான் இந்த ராமச்சந்திரன் இந்த வழக்குல இருந்திருக்காரு. இவருக்கு அந்த வாகனத்தை ஓட்டுறதோட இவருடைய வேலை அப்படிங்கிறது சரியா இருந்திருக்கு. இவரு போயிட்டு அஜித்குமார தாக்குனதோ அடிச்சதோ துன்புறுத்துனதோ அது மாதிரி விஷயங்கள்ல எதுலயுமே இந்த ராமச்சந்திரன் இல்ல. ஆனா என்ன அப்படின்னா எங்கெங்கெல்லாம் கூப்பிட்டுட்டு போக சொல்றாங்களோ அங்கங்கெல்லாம் வந்து அங்கங்கெல்லாம் அவர் இந்த வாகனத்தை ஓட்டிட்டு போயிருக்காரு. சோ அதுதான் இவர் செஞ்ச தப்பு அப்படின்னு சொல்ல முடியாது, குற்றம் தான் குற்றம் தான். ஆனா என்ன அப்படின்னா உயரதிகாரிகள் கொடுத்த அழுத்தத்தின் பேரில் தானே அவர் வந்து அந்த வாகனத்தை ஓட்டிட்டு போயிருப்பாரு. இவரா இஷ்டத்துக்கு ஒரு போலீஸ் வாகனத்தை எடுத்து இவரா யூஸ் பண்ண முடியாது. யாரோ ஒருத்தங்க அழுத்தம் கொடுத்து ஓட்ட சொல்றாங்க, ஓட்ட வேண்டியது அவருடைய கடமை. ஓட்டலன்னு சொன்னாலும் இதே சஸ்பெண்ட் பண்ணுவாங்க உயரதிகாரிகள். அப்படிங்கிறப்ப அவர் வேற வழியே இல்லாம அந்த வாகனத்தை ஓட்டிட்டு போயிருக்காரு. மனசுல வந்து ஐயோ இப்படி பண்றாங்களே அப்படிங்கிற பதட்டம் பயம் எல்லாமே இருந்திருக்கு. ஆனா வேற வழி இல்லாம அது அவருடைய பணி, அந்த வாகனத்தை ஓட்ட வேண்டியது அவருடைய பணி அப்படிங்கிறதுனால அதை ஓட்டிட்டு போயிருக்காரு. சோ அதனாலதான் அவரை வந்து சஸ்பெண்டோட நிறுத்திட்டாங்க, கைது செய்யப்படல அப்படிங்கிற விஷயம் இப்போ சிபிஐ விசாரணையில தெரிய வந்திருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அரசியல் பின்புலம் அத மாதிரிலாம் இல்ல, ஒரு நல்ல மனுஷனா ஐயோ இப்படி பண்றாங்களே அப்படின்னு பதறக்கூடிய மனுஷனா இருந்திருக்காரு. ஆனா இவரோட கைகளை அங்க வந்து கட்டப்பட்டு இருந்ததுனால இந்த ராமச்சந்திரனால எதுவுமே பண்ண முடியல. சோ இப்போ இந்த சிபிஐ விசாரணையில என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த ராமச்சந்திரன் அவர்களே வந்து சாட்சியாக மாறி இருக்காங்க. என்னப்பா இந்த வழக்குல இதுக்கு முன்னாடி எத்தனையோ சாட்சி, ரொம்ப நெருக்கமான சாட்சி, வீடியோ எடுத்தவங்க, அங்க போனவங்க வந்தவங்கன்னு அவ்வளவு சாட்சியை பார்த்துட்டோம். ஆனா இந்த காவலர் ராமச்சந்திரன் வந்து சாட்சியா மாறினதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் இருக்க போகுது அப்படின்னா இருக்குங்க. எல்லாருமே மத்த எல்லா சாட்சிகளுமே அங்கங்க வந்து சின்ன சின்னதா வந்துட்டு போன சாட்சி. ஆனா இந்த ராமச்சந்திரன் அவர்களை பாத்தீங்கன்னா ஃபுல்லா அந்த சம்பவம் தொடங்கினதுல இருந்து இந்த அஜித்குமார் இறந்து மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் இந்த சீன்ல வந்து இந்த ராமச்சந்திரன் இருந்திருக்காரு. அப்படிங்கிறப்போ அந்த மத்த ஐந்து காவலர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்கல்ல, சோ அவங்க யாராட்ட போன் பேசுறாங்க, அவங்களுக்கு இப்போ அஜித்தை வச்சுக்கிட்டே அஜித்குமாரை வச்சுக்கிட்டே அவங்க அந்த டெம்போ டிராவல் வேன்ல போயிட்டு இருக்காங்க அப்படின்னா அப்போ யார்ட்டையாவது பேசியிருப்பாங்கல்ல, யாராவது இல்ல கால் பண்ணி இதை மாதிரி இன்னுமா விசாரிக்கிறீங்க, ஏன் இன்னும் கண்டுபிடிக்க முடியலையா, இல்ல அவனை அடிச்சு டார்ச்சர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது, ஏதோ ஒரு போன் கால் அப்படிங்கிறதுலாம் வந்திருக்கும்ல. ஏன்னா இவங்க சுத்தினது டிராவல் பண்ணது ஒரு அரை மணி நேரம் கிடையாது, ஒரு நாள் கிட்டத்தட்ட அவங்க சுத்தி இருக்காங்க. அந்த அஜித்குமாரையும் அவங்க தம்பி நவீன்குமார் இன்னும் சில பேரை வச்சுட்டு ஆரம்பத்துல சுத்தி இருக்காங்க, அதுக்கப்புறம் அஜித்குமாரை மட்டும் வச்சுட்டு சுத்தி இருக்காங்க. அப்படிங்கிறப்போ அங்க என்னென்ன நடந்தது, எந்தெந்த காவலர் என்னென்ன காரணத்துக்காக என்ன காரணத்துக்காக இந்த அஜித்குமாரை இவ்வளவு கடுமையா தாக்குனாங்க அப்படிங்கிற விஷயம் இந்த ராமச்சந்திரன் அவர்களுக்கு கண்டிப்பா தெரியும். மத்த எல்லாருக்கும் தாக்குனாங்க அப்படிங்கிறது தான் தெரியும், ஆனா என்ன காரணத்துக்காக தாக்குனாங்க அப்படிங்கிறது இந்த காவலர் ராமச்சந்திரன் அவர்களுக்கு தெரியும். சோ அவங்களே இப்ப வந்து சிபிஐல வந்து சாட்சியா மாறி இருக்கிறது அப்படிங்கிறது இந்த வழக்குல அந்த மிச்சம் இருக்காங்கல்ல ஒரு அஞ்சு பேர், அவங்க தப்பிக்காம இருப்பதற்கு ஒரு முக்கியமான விஷயமா இந்த காவலர் ராமச்சந்திரன் அவர்களே மனசு உறுத்தி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இல்ல நீங்க சாட்சியா மாறிட்டீங்கன்னா அந்த கேஸை உடைக்கவே முடியாது, அவங்க ரெண்டு பேருக்கும் ஆயுள், அவங்க அஞ்சு பேருக்கும் ஆயுள் தண்டனை, சாகும் வரை ஆயுள் தண்டனை கூட கிடைக்கலாம், நீங்க எதுவும் பண்ணாதீங்க, அமைதியா இருங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பட் அதை தாண்டி அவர் மனசுல உறுத்தி இருக்குமோ என்னமோ தெரியல, நான் சாட்சியா மாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐல ஒத்துருக்காரு. சோ இது வந்து இப்ப அரசு தரப்பு ஒரு சாட்சியாவே மாறிட்டாரு இந்த ராமச்சந்திரன். சோ இனிமே இந்த வழக்குல வந்து இவங்க தப்பிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா சாட்சிகளை விட இந்த ராமச்சந்திரன் ஒரு ஸ்ட்ராங்கான சாட்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சிபிஐ இது வரைக்கும் அங்க இருந்த அந்த அஞ்சு பேர் ஜெயில இருக்காங்கல்ல, அவங்க குடும்பம் எல்லாருக்கிட்டையுமே கிட்டத்தட்ட விசாரணை அப்படிங்கிறத முடிச்சிட்டாங்க. அவங்க குடும்பம்லாம் வந்து வீட்டை பூட்டிட்டே போயிட்டாங்களாம் இல்லையா? ஜெயில இருக்கக்கூடிய காவலர்கள் இருக்காங்களா அஞ்சு பேர், அவங்களோட குடும்பம்லாம் எங்கெங்கேயோ போயிட்டாங்களா இல்லையா வீட்டை பூட்டிட்டு. பட் அவங்களையும் தேடி பிடிச்சி என்னென்ன நடந்தது, ஏன் அவங்களெல்லாம் விசாரிக்கிறாங்க அப்படின்னா வீட்டுல இருந்துட்டு ஏதாவது பிளான் போட்டாங்களா, வீட்டுல இருந்துட்டு யார்ட்டையாவது பேசுனாங்களா, அவருக்கு இதுக்கு முன்னாடி ஏதாவது பகை அப்படிங்கிறது இருந்ததா அப்படிங்கிறதெல்லாம் வீட்டுல இருக்கக்கூடியவங்கள்ட்ட விசாரிப்பாங்கல்ல. சோ அந்த அடிப்படையில விசாரணை அப்படிங்கிறத சிபிஐ தரப்புல இருந்து நடத்திருக்காங்க. nikitha மேடம் இருக்காங்கல்ல, நிக் சாரி nikitha பேய் இருக்காங்கல்ல, சோ அந்த பேய்கிட்டையும் இரண்டு முறை இதோட சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது முடிஞ்சிருக்கு. சோ இன்னும் நம்ம கிட்டத்தட்ட இன்னைக்கு ஆகஸ்ட் போர் வந்துட்டோம். ஆகஸ்ட் இருபதுக்குள்ள சிபிஐ தரப்புல இருந்து சார்ஜ் ஷீட் அப்படிங்கிறத ஃபைல் பண்ணோம். சோ அந்த சார்ஜ் ஷீட்ல இந்த ராமச்சந்திரன் சொன்ன இந்த விஷயங்கள் வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்க போகுது. சோ என்ன நடக்கும் இந்த வழக்குல அப்படின்னு அடுத்தடுத்து நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இதுல இன்னொரு விஷயம் என்ன, ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சிபிஐ விசாரணையில இன்னொரு விஷயமும் தெரிய வந்திருக்கு. நாம என்ன நினைச்சோம், nikitha வந்து போயிட்டு ஆஹ் காரை பார்க் பண்றதுக்காக அந்த அஜித் குமார் கையில சாவியை கொடுத்தது அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா சிபிஐ விசாரணையில என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா இந்த nikitha வந்து கார் சாவியை வந்து அஜித்குமார்கிட்ட கொடுக்கல, அங்க இருக்கக்கூடிய இன்னொரு காவலாளி முருகன் அப்படிங்கிற ஒரு நபர்கிட்ட தான் அந்த nikitha வந்து சாவியவே கொடுத்துருக்குங்க. அந்த முருகன் தான் அதுக்கப்புறம் அஜித்குமார்கிட்ட அந்த சாவியை கொடுத்திருக்காரு. அப்படிங்கிறப்போ இவங்க ஆரம்பத்துல அந்த நகை காணா போச்சு அப்படின்னு இந்த nikitha சொன்னாங்கல்ல, சொன்னப்போ யார் மேல குற்றச்சாட்டை வச்சிருக்கணும்? இந்த முருகன் மேலதானே வச்சிருக்கணும். நான் இவர்கிட்ட என்னோட கார் சாவியை கொடுத்தேன், பட் என்னுடைய கார்ல இந்த நகையை காணோம் அப்படின்னா அந்த முருகன் மேலதானே அந்த குற்றச்சாட்டை வச்சிருக்கணும். ஆனா இல்லாம இந்த அஜித்குமார் மேல அந்த குற்றச்சாட்டை வச்சு அஜித்குமாரை இந்த அளவுக்கு ஆவதற்கு காரணமா இருந்ததுக்கு இந்த காரணமா இருந்ததுக்கும் இந்த நிக்கிதாவுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிற விஷயம் தெரியல. பட் கூடிய சீக்கிரம் சிபிஐ விசாரணையில இந்த விஷயங்கள்லாம் தெரிய வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த வழக்கு நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஓகே, குற்றவாளிகளுக்கு அந்த அஜித்குமாரை தாக்கிய குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா அந்த உயர் அதிகாரி யார், யார் உத்தரவு போட்டாங்க அப்படிங்கிற விஷயம் கண்டுபிடிக்கப்படுமா? இந்த நிக்கிதாவை ஏன் இன்னும் சிபிஐ வந்து கைது பண்ணாம இருக்காங்க? அது வந்து அவ்வளவு பெரிய ஃப்ராடா இருக்கு, அதை ஏன் இன்னும் கைது பண்ணாம இருக்காங்க அப்படிங்கிறதுலாம் ஒரு மர்ம மர்ம விஷயமாவே இருக்கு. சோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. ஆகஸ்ட் இருபதாம் தேதி கண்டிப்பா இதுக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் முழுமையான தகவல் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சுதானே ஆகணும். நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்து விசாரணைக்கு வருது அப்படிங்க வருது அப்படிங்கிறப்போ அங்க என்னென்ன நடக்குது அப்படிங்கிற விஷயம் நமக்கு இது கண்டிப்பா தெரிய வந்துடும். அதுக்கு முன்னாடி இந்த கேஸ்ல வேற ஏதாவது முக்கியமான டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது நடந்தது அப்படின்னா நான் கண்டிப்பா உங்க கூட வந்து ஷேர் பண்றேன். இதை மாதிரி நம்ம சொசைட்டில வந்து அது அரசியல் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், இல்ல சமூக சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நடந்தது அப்படின்னா அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.